മർത്താണ്ടം മറവട്ട തെവിടാ കൊടുക്കു തന്നെ അനവർക്കും വണക്കങ്ങളും വാഴുക്കളും നക്കരുണെ ഉച്ചമും സികരമും എന്ന തലപ്പിൽ സിന്ധിക്കുന്ന നാം നമ്മുടെ നർക്കരുണയിൻ നക്കരുണയൊരു ഉണർന്ന് മുന്നേറി വകുക്കും ഒരു ചിന്ന കഥയൻ തൊകപ്പ എന്താളിൽ ഇങ്ങനെ ഇതോ മേടേറ്റോ വലിയവളി പുനിത അന്തോണിയ മലങ്കര കത്തോലിക്ക ആലയത്തിൻ്റെ സാർപിൽ ഉള്ള അനും അൻപോട് നികുക്ക് അൻപായി അടിക്കുന്ന അരുൺ സേവിയർ മാര്ട്ട மூவரும் இணை பிரியா இளம் நண்பர்கள் பள்ளியிலும் ஆலயத்திலும் இணைந்தே பயணிக்கின்றனர் இப்பிள்ளைகளினுடைய பயண பாதையின் கதைதான் இது நாமும் இப்பிள்ளைகளின் பயணத்தில் இணைந்து பயணிப்போமா அன்றொரு மாலை நேரம் நற்கருணை ஆராதனைக்கு செல்ல தன்னை தயார்படுத்தி தன் நண்பர்கள் சேவியர் மார்ட்டின் இவர்களுக்காக காத்திருக்கும் அருண் ஏழு மணியாச்சு எங்க போயிருப்பாங்க ஏழு முப்பதுக்கு தொடங்கிடுமே என்று தனக்குள்ளே சொல்லியவாறே வெளியே கூர்ந்து கவனித்தான் அருண் அப்பாடா வந்துட்டாங்க டேய் சேவியர் என்னடா லேட் சரி மாற்று வரலையா என்று ஆச்சரியத்தோடு வேகமாக கேட்டார் அருண் முகவாட்டமடைந்த சேவியர் இல்லடா நான் அவனை பார்த்தேன் பட் அவனோட அப்பா ரொம்ப குடிச்சுட்டு அவனையும் அவன் அம்மாவையும் அடி அடி அடிச்சிருக்காரு அவன் ரொம்ப களைப்பா சோகமா இருக்காண்டா பாவமா இருக்கு என்று மாற்றினை வீட்டில் சந்தித்த நிகழ்வை வியப்போடு விவரித்தான் சேவியர் ஒரு கணம் மௌனமாகி இருவரும் சரி வா சேவியர் மாற்றினை பார்த்துட்டு கோவிலுக்கு போவோம் என்று சொல்லி இருவரும் வேகமாக மாற்றின் வீட்டுக்கு சென்று டே நண்பா மாற்றின் நற்கரணை ஆண்டவர் உன் அப்பாவை மனமாறச் செய்வார் என்று அவனை ஆறுதல் படுத்தி அழைத்துக் கொண்டு நற்கருணை ஆலயத்திற்கு சென்றனர் டே அருண் ஆராதனை முடிஞ்சிருக்கு யாரையும் காணும் சரி நமக்கு சேர்ந்து செவிச்சிட்டு வருவோம் என்று சொல்லி சேவிய மற்ற நண்பர்களையும் அழைத்துக்கொண்டு கொண்டு நற்கருணை ஆலயத்தில் சென்று முழந்தால் படியிட்டு செவித்தனர் நற்கருணை ஆலயத்தில் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்த மார்டின் உள்ளே வந்த அருள் தந்தையை பார்த்து தேம்பி தேம்பி அழுதார் என்ன அச்சுமார்ட்டின் ஏன் அழுவா தம்பி என்று பாசத்தோடு அருள் தொந்தைவெனவ மூவரும் நக்கரனை ஆலயத்தை விட்டு வெளியே வந்து எல்லாவற்றையும் விவரித்தனர் பாதர் மார்ட்டின் அப்பா ரொம்ப குடிக்கிறாரு போதைக்கு ஆயிட்டாரு அவ அம்மாவையும் மார்டினையும் ரொம்பவே கொடுமைப்படுத்துறாரு ஜபிக்கவே விடுறதில்லை என்று குமரினான் சேவியர் ஃபாதர் செண்ட வெள்ளிக்கிழமை அவங்க நற்கரனை ஆராதனைக்கு வந்ததால கதவை பூட்டி வெளியே துரத்தி இருக்காரு ரொம்ப அடிக்கிறாரு அவ அம்மா ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்ல வேற இருந்தாங்க என்ன செய்யறது ஃபாதர் என்று கொட்டி தீர்த்தான் அருண் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழவே பிடிக்கல என்ன பண்றதுன்னே தெரியல ப்ளீஸ் ஃபாதர் எங்க அப்பாவுக்காக எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க என்று கெஞ்சி கேட்டான் மார்டின் கலங்கி போனார் அருள் தந்தை சரி நாம் சேர்ந்து இப்போதே மார்டின் வீட்டுக்கு போவோம் வாங்க என்று அவசர அவசரமாக வேகமாக மாற்றின் வீட்டை நோக்கி புறப்பட்டனர் அவர்கள் கலங்கிய கண்களோடும் வாடிய முகத்தோடும் களைப்புட்டு இருந்த அம்மா ரோணிக்கம் மெல்லிய குரலில் வாங்க பாத வணக்கம் வாங்க தம்பீங்களா என் அருள் தந்தையையும் நண்பர்களையும் உள்ளே வரவேற்றார் ஏன் இப்படி கிடக்கு வீடு எல்லாமே உடைஞ்சிருக்கு என வீட்டை பார்த்து பரிதாபப்பட்டார் அருள் தந்தை அம்மா ரோணிக்கமும் நடந்த எல்லாவற்றையும் கண்ணீரோடு கலந்து கக்கினார் ஆ இது யாரு ஃபாதரா வணக்கம் காத என சொல்லிக்கொண்டு தள்ளாடி தள்ளாடி உள்ளே வந்தார் அப்பா இளங்கோ இளங்கோதருக்கு சாப்பாடு கொடுத்தியா இப்படிதான் எப்பவுமே அழுதுட்டே இருக்க இந்த அழுமூஞ்சி என்று குடி போதையில் தத்துவம் பேசினார் அப்பா இளங்கோ என்ன உங்களை இப்ப கோயிலே காணலையே என்று வினவினார் கோயில்லையா எனக்கு பிடிக்கல பாதர் நான் தண்ணீரிலேயே மிதந்து சந்தோஷமா இருக்கேன் ஒரு கவலையும் இல்லை சுகமே சுகம் என்று போதித்து தள்ளினார் அப்பா இளங்கோ எத்தனையோ நண்பர்களின் தீராத நோயை குணமாக்கி ஆண்டவர் பலருக்கு மனமாற்றத்தை தந்தருடைய இறைவன் உடலையும் இரத்தத்தையும் உணவாக தந்து நற்கருணையே பிரசன்னிருக்கும் நாதர் நிச்சயம் உங்களையும் சந்திப்பார் மனம் செய்வார் என்று அவரோடு பாசமாய் பகிர்ந்தார் அருள் தந்தை நற்கருணை நாதரா அவர் எங்க இருக்காரு இங்க வந்தாரா எங்க எங்க என அலட்சியமாக வினவினார் அப்பா இளங்கோ அப்படி அலட்சியப்படுத்தாதீர்கள் என்று முடிந்த அருள் தந்தை சரி வாங்கம்மா தம்பிகளா வாங்கடா ஜெபிப்போம் என்று சொல்லி வேண்டுதல் செய்ய அழைக்கின்றார் அந்தோணியாரின் வேண்டுதலை கேட்டு கழுதையும் அண்டியிட செய்த நற்கருணைநாதரே நாதரே எங்கள் வாழ்வின் ஊற்றும் சிகரமுமானவரே ഇരുപത് ആണ്ട്കൾ അർക്കരണെ മറ്റുമുണ്ട് വാഴ്ന്നോളവരേ ഇ കുടുംബത്തിൻ്റെ തലവർ ഇളങ്കോ മനം മാറ ചെയ്യും അവരെ കുടിനോയുണ്ട് വിത്തരുളും മത് വാഴവളിക്ക് ഉടൻ ഒരുപ്പ് അവരിൽ ഉറതിപ്പെടുത്തിയരുളും ആണ്ടവരേ ആമേൻ എന്ന് മനതുരുകി ജപിത്ത അരുൾ തന്തെ அனைவரையும் ஆசீர்வதித்து விடைபெற்றார் அருள் தந்தை அருணும் சேவியரும் வீட்டுக்கு சென்றனர் மூன்று வாரங்களில் உருண்டோடின மீண்டும் நற்கருணை ஆராதனை நாள் வந்தது அருணும் சேவியரும் மாற்றினை அழைக்க அவன் வீட்டுக்கு வந்தனர் டே மாற்றின் வா போவும் டைம் ஆயிடுச்சு என அழைக்க மார்ட்டின் ஓடி வந்து முகமலர்ச்சியோடு வர்றோம் என் அப்பாவும் வர்றாராம் ரெடி ஆயிட்டு இருக்காரு என்று பகிரும் போயினர் அருணும் சீவியரும் மார்டின் இது எப்படிடா நடக்குது உண்மையாத்தான் சொல்றியா ஆமாண்டா உண்மையாத்தான் என்று பரவசத்தோடு பதில் தந்தார் மீண்டும் தொடர்ந்தார் மார்டின் என்னன்னா நேற்றைக்கு முன்தினம் குடிபோதையில் படுத்திருந்த அப்பாவுக்கு அந்தோனியார் வடிவில் துறவியார் ஒருவர் நற்கரணை வழங்கினாராம் நிமிடங்கள் கடந்து செல்ல உடலுக்குள் புது தெம்பும் ஒளியும் தென்பட்டதாம் படுக்கையிலேயே தேம்பி தேம்பி அழுதார் இனி குடிக்க மாட்டேன்னு சொன்னாரு இதுவரை குடிக்கல இப்போ சேர்ந்து செவிப்பாரு இதோ வர்றாரு பாருங்க எல்லார் முகத்திலும் ஆனந்தம் மாற்றின் வீட்டிலும் நற்கருணை ஒளி பிறந்தது இணைந்து நற்கருணையை ஆராதனைக்கு சென்றனர் நற்கருணை வாழ்வின் உயிரும் உச்சமும் சிகரமுமாய் பெற்று வாழ்வோம் அதிசயங்களை வாழ்விலே சொந்தமாக்கி பயணிப்போம் அனைவருக்கும் நன்றி